நேட்டோவில் உள்ள ஒரு நாட்டின் மீது யாராவது போர் தொடுத்தால் அது ஒட்டுமொத்த நேட்டோ அமைப்பின் மீதான தாக்குதலாக கருதப்படும். அனைத்து நாடுகளும் சேர்ந்து அந்த நாட்டிற்கு ஆதரவாக போரிடும். இதுவே நேட்டோவின் முக்கியமான அம்சம். யுக்ரைன் ரஷ்யா போர் முதல் சமீபத்திய உலக நிகழ்வுகள் வரை நேட்டோ அமைப்பிற்கு முக்கிய பங்கு உண்டு. நேட்டோ என்பது நார்த் அட்லாண்டிக் ட்ரீடி ஆர்கனைசேஷன். இது ஏப்ரல் 4, 1949இல் உருவாக்கப்பட்டது. இரண்டாம் உலகப் போருக்குப் பிறகு சோவியத் யூனியனின், அதாவது இன்றைய ரஷ்யா ஆதிக்கத்தை தடுக்க அமெரிக்காவும் அதன் நட்பு நாடுகளும் சேர்ந்து இதை உருவாக்கின. தொடங்கும் போது வெறும் 12 நாடுகளுடன் இருந்த இந்த அமைப்பில் இன்று 32 நாடுகள் உள்ளன. இதில் உள்ள முக்கிய நாடுகள்: வல்லரசு நாடுகளான அமெரிக்கா, இங்கிலாந்து, பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனி, வட அமெரிக்காவில் கனடா, ஐரோப்பாவில் இத்தாலி, ஸ்பெயின், நார்வே, துருக்கி என பல நாடுகள் உள்ளன. பல ஆண்டுகளாக நடுநிலை வகித்த பின்லாந்து மற்றும் ஸ்வீடன் ஆகிய நாடுகள் ரஷ்யாவின் அச்சுறுத்தல் காரணமாக இப்போது நேட்டோவில் இணைந்துவிட்டன. இது ரஷ்யாவிற்கு பெரும் பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. நேட்டோ என்பது அடிப்படையில் ஒரு வட அட்லாண்டிக் அமைப்பு. இந்தியா ஆசியாவில் இருப்பதால் இதில் உறுப்பினராக முடியாது. நேட்டோ நாடுகள் அதிகரிப்பது உலக அமைதிக்கு வழியமைக்குமா அல்லது மீண்டும் ஒரு பனிப்போரை உருவாக்குமா? உங்கள் கருத்தை கமெண்ட் பிரிவில் சொல்லுங்கள்.